ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம இன்னைக்கு ரதசப்தமி சிறப்புகளையும் அது சார்ந்த புராண கதையும் ஆன்மீகம் மற்றும் அறிவியல் சார்ந்து நாம ஏன் எருக்க இலையை வைத்து இந்த தினத்துல ஸ்நானம் செய்யணும் அப்படின்னும் ரதசப்தமி ஸ்நான மந்திரம், அர்க்ய மந்திரம் மற்றும் பீஷ்மாஷ்டமி அர்க்ய மந்திரமும் பார்க்கலாம். மனிதனா பிறந்த ஒவ்வொருமே இந்த உலகத்துல நம்மளையே அறியாம பாவம் செய்யறோம். அது கடுமையான வார்த்தைகள்னால மற்றவர் மனம் புண்பட்டிருக்கலாம், இல்ல ஏதானும் ஒரு விஷயத்துல ஆசைப்பட்டிருக்கலாம், அதனால பாபங்கள் உண்டாகலாம். இந்த பாவத்துல நம்மளுடைய கண், காது, கை, கால்கள்னு எல்லா அவயங்களுமே சேர்ந்துதான் இந்த பாவத்துல பங்காற்றுகிறது. அதனால செய்த பாவங்கள் மொத்தமாக தொலைத்து கட்ட நமக்கு கிடைத்த அற்புதமான ஒரு நாள் தான் இந்த ரதசப்தமி. இந்த தினத்துல சூரிய வழிபாடுன்றது ரொம்ப முக்கியம். 7 குதிரைகளை பூட்டிய ரதத்துல சூரிய பகவான் கம்பீரமா பயணம் செய்யறார். சூரியன் தன்னுடைய தேரை தெற்கு திசையிலிருந்து வடதிசையை நோக்கி திருப்பறது இந்த ரதசப்தமி தினத்துல தான். அதனால இந்த நாள்ல சூரியனுக்கு அதீத சக்தி இருக்கும். நம்ம எருக்க இலையை வச்சு ஸ்நானம் செய்யணும்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அறிவியல் சார்ந்து பார்த்தா மின்சாரம் எப்படி உலோக கம்பி வழியா பாயறதோ அப்படி சூரியனுடைய சக்திய இந்த எருக்க நிலை தன்னுள்ள இழுத்துண்டு அதை நம்ம வைத்து குளிக்கிறது மூலமா நம்ம உடல்ல அந்த சக்தி பாய்ந்து நம்ம உடல் உபாதைகளையும் நோய்களையும் நீக்கிறது அப்படின்றதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் இதை செய்ததா சொல்லப்படுறது. நம்மளும் இது நமக்கு நல்லது அப்படின்னா கண்டிப்பா பின்பற்றலாமே. இது சார்ந்த புராண கதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குருக்ஷேத்திர போர்ல பீஷ்மர் உயிர் பிரிகிற தருணம். அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கார். அவரை சுற்றி கௌரவர்கள், பாண்டவர்கள், கிருஷ்ணர் எல்லாரும் நின்று இருக்கா. நினைத்த நேரத்துல உயிர் பிரியக்கூடிய வரம் அவர்கிட்ட இருந்தாலும் அவருடைய உயிர் பிரியாம இருந்தது. அதற்கு காரணம் தெரியாம பீஷ்மர் வீழ்ச்சின்னு இருக்கார். அந்த சமயத்துல அங்க வியாசர் வரார். தன்னுடைய உயிர் பிரியாததுக்கு காரணம் என்னன்னு சொல்லி வியாசர்கிட்ட கேட்கிறார் பீஷ்மர். அதுக்கு வியாசர், நீங்கள் செய்த பாவத்துக்கான தண்டனையை தான் அனுபவிச்சுருக்கேள் அப்படின்னு சொல்லி சொல்றார். நான் செய்த பாவம் தான் என்ன அப்படின்னு சொல்லி பீஷ்மர் கேட்கிறார். அதாவது நம்ம மனம், மொழி, மெய் போன்றவற்றால் செய்யக்கூடிய பாபம் மட்டும்தான் பாபமாகிறது இல்ல, மற்றவர்கள் பாபம் செய்யறப்போ அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா கூட அதுவும் ஒரு வகை பாவம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றார் வியாசர். அதுக்கான தண்டனையை யாரா இருந்தாலும் இறுதி கட்டத்துல கடைசி காலத்துல அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொல்றார் வியாசர். இப்போது பீஷ்மருக்கு எல்லாமே புரியறது. அதாவது அன்று துச்சாதனன் பாஞ்சாலியை துகிலிருத்த போது எல்லாரும் அவையில பார்த்துட்டு இருந்தா அதுல பீஷ்மரும் ஒருவர். பீஷ்மர் அந்த நேரத்துல அதை தட்டி கேட்டிருக்கலாம், அதற்குரிய வலிமை அவற்ற இருந்தது. ஆனா அவர் அமைதியா இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்த காரணத்தினால அவருடைய கண்கள், காதுகள்னு அவருடைய அவயங்கள் எதுவுமே பயன்படாம, நியாயம் கேட்காம, தட்டி கேட்காம இருந்த காரணத்தினால அவருக்கு பாபம் உண்டாச்சு. தன்னுடைய பாபத்தை உணர்ந்தார் பீஷ்மர். அப்பொழுதே அதற்கான விடுதலையும் கிடைச்சது. அதனால தன்னுடைய உயிர் பிரிய என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லி கேட்கிறார்.
அதுக்கு வியாசர் சூரியனுக்கு உகந்த இந்த அர்க்கம், அதான எருக்கம் இலையில நான் உங்களை அலங்கரிக்கிறேன், உங்களுடைய உடல் சூட்டை தணிச்சு உயிர் பிரிய செய்யக்கூடிய பரிகாரம் அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால 7 எருக்கன் இலையை கொண்டு வந்து பீஷ்மருடைய காதுகள் கால்கள்னு வைத்து அலங்கரித்து ஏகாதசி அன்று அவருடைய உயிர் பிரியறது. பீஷ்மருடைய உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கு சிரார்த்தம் செய்ய சந்ததிகள் இல்லை. பிரம்மச்சாரிகளுக்கும் துறவிகளுக்கும் பிதுர்கடன்றது தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். இருந்தாலும் மற்றவர்களுடைய திருப்திக்காக இனிமே ஒவ்வொரு ரத சப்தமி அன்னைக்கும் எருக்கன் இலையை வைத்து குளிப்பவர்களுக்கு அவர்கள் செய்த பாபங்கள் நீங்கிறது மட்டும் இல்லாம பீஷ்மருக்கு நீர்க்கடன் செய்த புண்ணியமும் கிடைக்கும் அப்படின்ற வரத்தை கொடுக்கிறார். இதுதான் நாம ரத சப்தமி அன்னைக்கு எருக்க இலை வைத்து குளிப்பதற்குண்டான தாத்பரியம். ஒரு எருக்க நிலைய தலையிலையும், 2 எருக்க நிலைய தோள்கள், 2 எருக்க நிலைய கைகள்ல, 2 எருக்க நிலைய கால்கள்லையும் வச்சு பெண்கள் மஞ்சள் பொடி அக்ஷதையும் ஆண்கள் அக்ஷதையும் விபூதியும் வச்சு பசுஞ்சாணமும் வைத்துக் கொள்ளலாம். இப்படி வைத்து ஸ்நானம் செய்ய வேண்டும். இப்படி ஸ்நானம் செய்யறப்போ நம்மளுடைய கடந்த 7 ஜென்ம பாபங்கள் எல்லாம் நீங்கும், பீஷ்மருக்கு நீர்க்கடன் செய்த புண்ணியமும் சேரும் அப்படின்றது ஐதீகம். நாம ஸ்நானம் செய்யறப்போ சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை பார்க்கலாம். ரதசப்தமி ஸ்நான மந்திரம். சப்த சப்த பிரியே தேவி சப்தலோகைக தீபிகே சப்த ஜன்மார்ஜிதம் பாபம் ஹர சப்தமி சத்வரம் யதா ஜன்ம கிருதம் பாபம் மயா சப்தசு ஜன்மசு தன்மே சோகஞ்ச மோகஞ்ச மாகரி ஹந்து சப்தமி ஏதஜ்ஜன்ம கிருதம் பாபம் யச்ச ஜன்மாந்தரார்ஜிதம் மனோவாக்காயஜம் பாபம் ஞாதா ஜ்ஞாதே ச யே புனக இதி சப்தவிதம் பாபம் ஸ்நானான் மே சப்த சப்திகே சப்தவ்யாதி சமாயுக்தம் ஹரமாகரி சப்தமி. இதுல முதல் ஸ்லோகம் சூரியனுக்கு உண்டான மந்திரம், ரெண்டாவது ஸ்லோகம் ஸ்நானம் செய்யறதுனால ஏற்படக்கூடிய பலன்களும், மூன்றாவது ஸ்லோகம் நம்மளுடைய பாபத்தை போக்குறதுக்கு உண்டான வழியும் இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. ரத சப்தமி அர்க்ய மந்திரம். சப்த சப்திவக பிரீத்த சப்தலோக பிரதீபன சப்தமி சகிதோ தேவ கிருஹாணார்க்யம் திவாகர திவாகராய நமக இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். ஸ்நான ஸ்லோகம் ஸ்நானம் செய்யறப்போ சொல்லணும். அர்க்ய ஸ்லோகம் மடி வஸ்திரம், அதான குளிச்சுட்டு உடை உடுத்திண்டு சூரிய பகவானுக்கு அர்க்யம் விடுறப்போ அர்க்ய ஸ்லோகம் சொல்லணும். அந்த ஸ்லோகம் எப்படியும் சொல்லலாம். சப்த சப்திரதாரூட சப்தலோக பிரகாஷக திவாகர கிருஹாணார்க்யம் சப்தம் யாம் ஜோதிஷாம் பதே திவாகராய நமக இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம்.
இது மட்டும் இல்லாம இன்றைய தினம் ரத்த கோலம் போட்டு சூரிய சந்திரர்களை அதுல வரையணும். அப்புறம் அதுல பூ போட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதற்கு முன்னாடி கிண்ணங்கள்ல அரிசி, பருப்பு, வெல்லம் வச்சு நைவேத்தியத்திற்கு சக்கரை பொங்கல், உளுந்து வடை செய்யறது ரொம்பவே விசேஷம். ஷோடச உபசாரத்தோட இந்த பூஜையை செய்தா சூரிய பகவான் சாந்தி அடைந்து உலகத்திற்கு நன்மை செய்யறதோட இந்த பூஜை செய்பவர்களுக்கும் வளமும் நலமும் தந்து சிறப்பாக வாழ வைப்பான் என்பது நிச்சயம். அடுத்த பதிவுல வேறு ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கலாம். நமஸ்காரம்.